Hello everyone, so JIPMER Medical College Puducherry cut off analysis for two categories. One is A I Q, which is All India quota, and another one is P W D, which is for physically challenged. இந்த ரெண்டு குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே கட் ஆஃப் அனாலிசிஸ் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ மேக் ஷூர் நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக பார்க்குறீங்கன்னு சொல்லி என்ஷூர் பண்ணிக்கோங்க. So this is only for the academic two thousand twenty four twenty five students. So நான் உங்களுக்கு closing cut off May two thousand twenty three twenty ஃபோரோட க்ளோசிங் கட் ஆஃப் மே இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ மேக் ஷூர் நீங்கள் சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. So without any further delay, let's get into the video. So first category is A I Q, which is All India quota. So All India quota students, unreserved கேட்டகரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா டூ செவன்ட்டி செவன் வரைக்கும் என்ன இருக்குது, ரேங்கிங் வந்து அலோகேட் ஆயிருக்கு. ஓபிசி என்சிஎலுக்கு பார்த்தீங்கன்னா five ninety two. E W S, which is economically weaker செக்ஷனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா thousand five hundred and seventy. எஸ்சிக்கு பார்த்தீங்க அப்படின்னா three thousand nine hundred and eighty five. எஸ்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா eleven thousand five hundred and eighty four rank வரைக்கும் என்ன இருக்குது அப்படின்னா அலோகேட் ஆயிருக்கு. I'm repeating again, unreserved கேட்டகரிக்கு two seventy seven two hundred and seventy seven. O B C என்சிஎலுக்கு பார்த்தீங்கன்னா five hundred and ninety two. Economically weaker செக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா thousand five hundred and seventy. எஸ்சிக்கு பார்த்தீங்க அப்படின்னா three thousand nine eighty five, which is nine hundred and eighty five. எஸ்டிக்கு eleven thousand five hundred and eighty four. So இந்த ரேங்கிங் வரைக்குமே லாஸ்ட் அகாடமிக் இயருக்கு என்ன இருந்தது அப்படின்னா சீட் வந்து அலோகேட் ஆயிருந்தது. ஸோ இந்த அகாடமிக் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் இந்த ரேங்கிங்குள்ளே இருக்கீங்க அப்படின்னாலே ஆல்மோஸ்ட் சேஃப். நீங்கள் இந்த அகாடமிக் இயர் ஜிப்மர் நீங்கள் போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் நீங்கள் தாராளமாக வெயிட் பண்ணலாம் ஃபார் ஜிப்மர். அண்ட் இல்லை ப்ரோ, நான் வந்து இந்த ரேங்கிங் விட கொஞ்சம் கம்மியாக இருக்கேன் அப்படின்னா let opt for JIPMER, opt பண்ணி பாருங்கள், சரிங்களா? And without any further delay, we are moving to the next category, which is P W D, physically challenged. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அன்ரிசர்வ்ட் கேட்டகரிக்கு forty nine thousand one hundred and eighty two அந்த ரேங்க் வரைக்கும் என்ன இருக்குன்னா சீட் அலோகேட் ஆயிருக்கு. Next we are moving with O B C N C L. So இங்கே பார்த்தீங்கன்னா one lakh eighty one thousand six hundred and fifty seventh rank வரைக்கும் என்ன இருக்குது அப்படின்னா அலோகேட் ஆயிருக்கு. Next moving with the economically weaker section. So economically weaker செக்ஷனுக்கு பார்க்கும்போது six lakh thirty four thousand one eighty seventh rank வரைக்கும் என்ன இருக்குது அப்படின்னா அலோகேட் பண்ணியிருக்காங்க. Then we are moving with the S C. So S C கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா one lakh ninety four thousand six hundred and forty seventh rank வரைக்கும் என்ன இருக்குன்னா அலோகேட் ஆயிருக்கு. Plus next we are moving with the S T category, where seven lakh eight thousand three hundred and thirty fifth rank வரைக்கும் என்ன இருக்குன்னா அலோகேட் ஆயிருக்கு. I am repeating again. So unreserved category, it's forty nine thousand one hundred and eighty two rank வரைக்கும் அலோகேட் ஆயிருக்கு. ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா one lakh eighty one thousand six hundred and fifty seventh rank வரைக்கும் அலோகேட் ஆயிருக்கு. Economical weaker section six lakh thirty four thousand one hundred and eighty seven. எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா one lakh ninety four thousand six hundred and forty seven. எஸ்டிக்கு seven lakh eight thousand three hundred and thirty five. So இதெல்லாமே லாஸ்ட் அகாடமிக் இயர்க்கான allotted list for two thousand twenty three last round வரைக்கும் அலோகேட் ஆன ரேங்கிங் இதுதான்.